Pondicherry to Madhya Pradesh Neemuch பார்டருக்கு தாங்க நம்ம லோடு ஏற்றிருக்கிறோம். என்ன லோடுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆங்கிள் லோடு ஏற்றிக்கிட்டு அப்படியே நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். எந்த ஏரியாவில் இப்போ போய்கிட்டு இருக்கோம்னா மகாராஷ்டிரா முடிஞ்சு நம்ம இப்போது மத்திய பிரதேசம் என்ட்ராக போகிறோம். இப்போ அந்த ஃபாரஸ்ட் ஏரியாவில் தாங்க போய்கிட்டு இருக்கோம். இந்த காடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த பாதையில் நான் வந்து. இந்த ஃபாரஸ்ட் இப்போ தான் ஏறிக்கிட்டு இருக்கேன். அப்படியே போய்கிட்டே இருக்கலாம். இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது? இண்டூர் 174 கிலோமீட்டர் இருக்குங்க. நம்ம இண்டூர் தாண்டி அப்படியே லெஃப்ட் எடுத்து ரத்னம் அப்படியே போய்கிட்டே இருக்க வேண்டியதாங்க. கிட்டத்தட்ட இந்த ரோட்டில் நம்ம பயணிச்சே ரொம்ப நாள் ஆகுது. எப்படி இருக்குது, ரோடெல்லாம் போட்டாங்களா என்னன்னு சொல்லி தெரியல. சரி போவோம். எனக்குமே இப்போ புதுசாக தான் இருக்குது. நானும் இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக ஒரு வீடியோ போடலை. இப்போ தான் வீடியோ போடுறதுக்கான நேரம் கிடைச்சிது. சரி நண்பர்களே, வாங்க அப்படியே பயணம் செய்யலாம். காற்று அடிக்க அடிக்க பார்த்தீங்கன்னா அந்த மலை மேலேருந்து அந்த மண் சரிஞ்சு சரிஞ்சு எவ்வளோ விழுந்துருக்கு பார்த்தீங்களா. அந்த இப்போ இடையில கூட அந்த ஜம்மு காஷ்மீர் ரோடு மலை சரிஞ்சு விழுந்துச்சு பார்த்தீங்களா. அது பார்க்கக்குள்ள ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. இந்த காட்டு பாதையில் பார்த்தீங்கன்னா ஒரு கஷ்டமான விஷயம் என்னென்னா, அந்த காடு ஏறிட்டு இருக்கக்குள்ள வண்டி ஏதாவது பிரேக் டவுன் ஆகி நின்றுச்சுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. பாருங்க, லெஃப்ட் சைடில் 2 வண்டி பிரேக் டவுன் ஆகி நிற்கிது. ஒரு வண்டியில் பார்த்தீங்கன்னா பேனட் ஓப்பன் பண்ணி நிப்பாட்டியிருக்காங்க. என்ன பிரச்சனைன்னு சொல்லி தெரியல. ரேடியேட்டர் பாயில் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ரேடியேட்டர் பாயில் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
அப்படி தான், அதுதான் உண்மைதாங்க. ரேடியேட்டர் தான் பாயில் ஆகிட்டுருக்கு.
ரேடியேட்டர் பாயில்.
இந்த வண்டி என்ன பிரச்சனைன்னு சொல்லி தெரியல. இந்த காட்டு பகுதியெல்லாம் நின்றுட்டா ஒரு ரொம்ப கஷ்டமான விஷயம் தாங்க. சரி வாங்க, இந்த காட்டிலலாம் ஏகப்பட்ட ஆக்சிடென்ட் நடக்கும். இப்போல்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. இதுக்கு முன்னாடிலாம் நிறைய விபத்துகள், நான் அப்போ வரும்போதெல்லாம் நிறைய விபத்துகள் நடந்துருக்கு. இப்போ நம்ம ஏறிட்டு இருக்கிற காடு பார்த்தீங்கன்னா மான்பூர் காடு. இதில் லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு லைனுமே பார்த்தீங்கன்னா வண்டிங்க ஏறக்கூடிய வண்டிங்க மட்டும்தான் போகுது. இறங்குற வண்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேற பக்கம் ரோடு போட்டு அந்த பக்கம் திருப்பி விட்டுக்கிறாங்க. இது ஒரு நல்ல ஒரு ஐடியா தான். எந்த ஒரு ஆப்போசிட்ல எந்த வண்டி இறங்காது, ஏறுற வண்டிங்க மட்டும்தான். இந்த 4 வழியும் இந்த பக்கம் 2 அந்த பக்கம் 2 மொத்தமாக ஏறுறதுக்கு வண்டிங்களுக்கு மட்டும். நான் ரொம்ப நாள் கழிச்சு வந்ததுனால கொஞ்சம் என்னடா இது எல்லாம் ஆப்போசிட்ல போகிறாங்க, நம்மளும் இந்த பக்கம் போகிறோன்னு கன்ஃபியூஸ் ஆச்சு. நான் எத்தனை நாள் ஆச்சுன்னு தெரியல இந்த மாதிரி மாற்றி எத்தனை நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காம இதில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம். மான்பூர், மத்திய பிரதேஷ்.
இப்போ நம்ம லோடு இறக்கக்கூடிய பகுதிக்கு பக்கமாக வந்துட்டோங்க. இந்த சின்ன ரோட்டில் தான் போகணும். கூகுள் மேப் பார்த்து தான் போய்கிட்டு இருக்கேன். நைட்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டிட்டு காலையில் விடிய காலையில் எந்திரிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா லோடு இறக்கக்கூடிய பகுதிக்கு அந்த காட்டு பகுதிக்கு வந்தாச்சு. ஒரு ரொம்ப எப்படி சொன்னால் ஒரு கரம்பு காடுங்க. அந்த ஏரியாவில் தான் அந்த டேம் கட்டுறாங்க. பார்த்தீங்களா நல்லா தெரியும். நான் அதனால கொஞ்சம் ஹைட்டான பகுதியில் தான் போய்கிட்டு இருக்கேன். ஆனால் சின்ன ரோடுங்க. அந்த நம்ம போய் சேரக்கூடிய ஸ்பாட்டுக்கு ரொம்ப ரொம்ப சின்ன ரோடு. அப்படியே மெதுவாக இமி இமியாக ஏறிக்கிட்டு போய்கிட்டு இருக்கு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு நல்ல ஒரு ஏத்தம் தான். சரிங்க, அப்படியே நம்ம போவோம். அந்த லொக்கேஷன் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்கிட்டு தான் போகிறேன். சில சமயத்தில் வண்டி போகாத இடத்துல கொண்டு போய் நிப்பாட்டிட்டு இருந்த லொக்கேஷன் அதை நினைக்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டம். சரி வாங்க அப்படியே பயணிக்கலாம்.
நம்ம ஏற்றிட்டு வந்த லோடு சக்ஸஸ்ஃபுல்லாக டேம் கட்டுற பகுதியில் தாங்க இறக்க போகிறோம். ஒரு டேம் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
எவ்வளவு உயரத்துக்கு கொட்டி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா அந்த கல். எங்கேருந்து தான் கொண்டு வந்திருப்பாங்களே இவ்வளோ நல்லா ஆழமாக தோண்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த உள்பக்கமாக குழியை வந்து ரொம்ப ஆழமாக தோண்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கொண்டு வந்த லோடு பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக லோடு இறக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன பயன் சொல்லி நம்ம ஏற்றிட்டு வந்த லோடு என்ன பயனுக்கு யூஸ் ஆகுதுன்னா, இந்த தண்ணியில் அந்த ப்ரெஷரை ஒன்று ஏற்படுத்தி அதுலேருந்து மோட்டாரை ஒரு சுற்ற வச்சு அதுலேருந்து கரண்ட்டு தயாரிக்கக்கூடிய ஒரு டேம் மாதிரி பெருசாக கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். Pondicherry to Madhya Pradesh சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம இந்த ட்ரிப்பை முடிச்சிட்டோம். அடுத்து இங்கேருந்து எவ்வளோ தூரம் போகிறோம்னு சொல்லி தெரியல. எப்படியும் பூண்டு உருளைக்கிழங்கு இது ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று ஏற்ற தான் போவோம், பார்க்கலாம். வெற்றிகரமாக லோடு இறக்கி முடிய போகுது. எவ்வளோ ஹைட்டாக இருக்கு பாருங்க. அசால்ட்டாக ஒரு அப்படியே அந்த கட்டை பார்த்தீங்கன்னா டிஎம்டி ராடு அதை அப்படியே தூக்கி அழகாக டெய்லர் வண்டியில் பொருத்தி வச்சுட்டாங்க.
எவ்வளோ உயரத்துக்கு தூக்குது பாருங்களா அது.
லோடு இறக்கி முடிச்சுட்டு வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எம்டி வண்டியிலே நம்ம வண்டி டயர் வெடிச்சிருச்சுங்க. என்ன காரணம்னா நல்லா தேஞ்சு போயிருந்துச்சு. ஒரு 3 லேயர் கம்பி வந்துருச்சு. 3 லேயர் வந்தாலே கண்டிப்பாக அது முடிஞ்சு போச்சு கதை. அதுதான் உண்மை. டயர் வெடிச்சு போய் அது பார்த்தீங்கன்னா
ஏற்கனவே பஞ்சர் போட்ட இடமா அது? டயரே கடிச்சிருக்குது. டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் வந்து வெடிச்சு செதறுது. அது புகை பறகுது. இது எனக்கு தெரிஞ்ச ஒட்டி தான் ஆகணும். எங்கே இது? இதோ இந்த இடம் பேட்ச் ஒர்க் பார்த்து தான் ஆகும். அதுதான் டயரை டியூப்பை கடிச்சிருக்கு. நல்ல டயர் தான், ஆனால் உள்ள இது போல் ஆகிட்டுக்குது. சென்டராக வந்து ஒரு விரிசல் மாதிரி விட்டுக்குது. அது வந்து டியூப்பை கடிச்சிருக்கு. டியூப்பை கடிச்சு வண்டி பஞ்சர். இதுக்கு வந்து பேட்ச் போடணும்னு நினைக்கிறேன். பேட்ச் ஒர்க் பார்க்கணும். ஒரு பேட்ச் ஒட்டினா தான் வேலைக்கு ஆகும், இல்லைன்னா திருப்பியும் கடிச்சிரும். பாருங்கள் எப்படி ஆகிட்டுக்குது. என்ன காரணமாக இருக்குது இப்படி ஆகிறதுக்கு? டயர் ஃபால்ட்டாக இருக்குமோ? என்ன டயர் இது? இந்த டயர் தான் அது. கேட்டோம், பேட்ச் ஒட்டி தான் எடுத்துகிட்டு போகும். அது கொடுங்க. இது 380, அது 550. எப்படி இது பாருங்க. என்ன ரேட்டு? ஏர்போர்ட் ரேட்டு ஒரு பேட்ச் ஓட்டுறது. நைட்டே டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் வந்தாச்சு. வந்து பார்த்தீங்கன்னா டயர் பஞ்சர் ஆகிருந்துச்சு இல்லையா, காற்று கம்மியாக இருந்துச்சு ஒரு டயரில். சரி நைட்டு மிட் நைட்டில் எங்கேயும் பிடிக்க முடியல காற்று. சரி அப்படியே சொல்லிட்டு காற்று கம்மியாக இருக்கக்குள்ளே வந்துட்டோம். டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் வந்து வண்டி திருப்பும் போது என்ன போச்சு, எம்டி வண்டியில் டயர் வெடிச்சு போச்சு. அது என்ன காரணம்னா டயர் தேஞ்சி ரொம்ப ஒரு 3 பிளே கம்பி வந்துட்டு இருந்ததுனால வெடிச்சு போச்சுங்க. சரி ஓகே, இப்போ என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா ஆங்கிள்லாம் ஃபுல்லாக டைட் பண்ணிவிட்டு இப்போ டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் பக்கத்துலேயே வந்து பஞ்சர் கடையில் பஞ்சர் பேட்ச் ஒர்க்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த பேட்ச்சு அதை மாட்டிக்கிட்டு இப்போ அங்கேருந்து இப்போ புறப்பட போகிறோம். சரி வாங்க, அதை மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஓ.
இன்றைக்கி என்ன சமையல்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கருவாடும் கத்திரிக்காய் தாங்க சமைக்க போகிறோம். இன்றைக்கி எந்த லோடுமே ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மதியம் ஆகிப்போச்சு. இதுக்கு மேலே சமைச்சு சாப்பிட்டுட்டு நம்ம ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காவும் கருவாடும் குழம்பு செய்கிறாரு. நான் எதுவும் செய்யலை. அண்ணன் சூப்பராக செஞ்சார், வேறு லெவல் டேஸ்ட்டு. சரி நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய், அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.